இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நம்பர் ஒன், முதலாவதாக கர்த்தர் நம்மை தனியே, உங்களுக்கு விரோதமா ஆயிரம் பேர் பதினாயிரம் பேர் எழும்பினாலும் எப்படி காத் என்கிற அந்த ஒரு மனுஷனை கொண்டு ஏராளமான ராணுவ வீரர்களை கர்த்தர் அழித்தாரோ, அதே போல இந்த மாதம் கர்த்தர் இங்க இருக்கிற நிறைய பேரை தனியாக கர்த்தர் தனியா நம்ம தலைமையில இந்த ஆகஸ்ட் மாதம் வைத்த இரண்டாவது மிகப்பெரிய வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல திரளான பேர் அவன் மேல் பாய்ந்தார்கள், அவ்வளவுதான். ஆனா முடிவுல யார் ஜெயித்தா அப்படின்னு சொன்னா, முடிவிலே காத்து அவர்கள் மேல் பாய்ந்தான். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியத்தினுடைய முடிவு ஜெயம் உங்க பக்கம்தான், வெற்றி உங்க பக்கம்தான். கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஜெயிக்க பண்ண போகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் கொடுக்கிற மூன்றாவது வாக்குத்தத்தம் காத் ஏராளம். கர்த்தர் சொல்லுகிறார், சின்னதா இருக்கிற, குட்டியா இருக்கிற, ஒதுக்கப்பட்டு இருக்கிற, தனியா இருக்கிற, புறக்கணிக்கப்பட்ட உங்களை இந்த மாதம் இடங்கொண்டு பெருக பண்ண போகிறார், பெருக பண்ண போகிறார். கடைசியாய் ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு கொடுக்கிற பெரிய வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இனி நீங்கள் ஒன்றையும் இழப்பது இல்லை. நீங்கள் இனி ஒன்றையும் இழப்பதில்லை. இந்த மாதம் உங்களுக்காகவே உள்ள மாதம். ஆமே சொல்லுங்கள்.